இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Madurai Mullai Nagar பகுதி மக்கள் பட்டா வழங்க கோரி இரவு பகல் பாராது தொடர்ந்து ஐந்தாவது நாளாக போராடி வருகின்றனர். மதுரை பிபி குளம், முல்லை நகர், நேதாஜி மெயின் ரோடு ஆகிய பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இப்பகுதியில் ஆக்கிரமிப்பு இருப்பதாக கூறி நீர்வளத்துறை சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வருகிறது. இதனிடையே தேர்தல் காலத்தில் திமுக எம்எல்ஏ கோ தளபதி முல்லை நகர் பகுதி மக்களுக்கு பட்டா வழங்குவதாக வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது கண்டும் காணாமல் இருப்பதாக கூறி தமிழக அரசை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக சிறுவர்கள், பெண்கள், வயதானவர்கள் என பலரும் இரவு நேரத்திலும் வீதிகளில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நிறைய பேர் இங்கே இரவு நேரங்களிலே பறவை மார்க்கெட்டு, மாட்டுத்தாவணி, சிம்மக்கல் போன்ற பகுதியிலே வேலைக்கு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு இன்னல்கள் ஏற்படும் என்பதை அரசுக்கு எடுத்துரைப்போம். இந்திய குடியுரிமை அட்டையான ஆதார் கார்டு வழங்கியிருக்கிறது இதே விலாசத்திலே. இத்தனை வழங்கிவிட்டு இந்திய நாட்டிற்கு, இந்திய மக்கள் இந்திய நாட்டிற்கு எதிரானவர்கள் போல அடக்குமுறையை ஏவி விடுவது அரசாங்கத்திற்கு நல்ல போக்கல்ல.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.